Hi friends, இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் பார்க்க போகிறது முட்டை Gravy எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை மசால் வைக்கிறதுக்கு தேவையான முட்டை 3 முட்டை அடுப்பில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சுருக்கேங்க. முட்டை வேகட்டும். நம்ம மசால் வைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துடுவோம். முட்டை கிரேவிக்கு தேவையானவையை எடுத்து வச்சுருக்கேன். தாளித்து விட்றதுக்கு பெரிய வெங்காயம் 2, ஒரு கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டை வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் எல்லாம் சும்மா ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன பீஸ் எடுத்து அம்மிக்கல்ல தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, சின்ன குட்டி ஸ்பூனில் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாம் எப்படி தாளித்து விடுறதுன்னு பார்த்துருவோம். அடுப்பில் எண்ணெய் வச்சு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த பட்டை கிராம்பு எல்லாம் நுணுக்குன பொடி போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் நல்லா வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயத்துலேயே அப்படியே உப்பு போட்டுடலாம் தேவையான அளவு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாங்க. தக்காளி போட்டுருவோம். நல்லா வணங்கட்டும். மஞ்சள் பொடி போட்டுடலாம். மிளகாப்பொடியும் போட்டுருவோம். அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி விடுறாங்க. நல்லா கொதித்து வத்தட்டும் தண்ணியெல்லாம். அந்த மிளகா வாசமெல்லாம் போட்டும். கிரேவி நல்லா திக்காயிருச்சு. தண்ணியெல்லாம் வற்றி நல்லாயிருக்கு. அதில் முட்டையை போட்டுருவோம்.
முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பவுலில் மாற்றிடலாம். முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்ததுன்னா, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.